வணக்கம் மக்களே இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா திருமயம் கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம் இந்த திருமயம் கோட்டை எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தாங்க இருக்குது இன்னும் ஈஸியாக சொல்லப்போனால் புதுக்கோட்டை காரைக்குடி நெடுஞ்சாலையில் தாங்க திருமயம் என்னும் ஊரில் தான் இந்த கோட்டை வந்து இருக்குது வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் நமக்கு இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு பீரங்கி வந்து வச்சிருப்பாங்க இந்த கோட்டையில் மூன்று பீரங்கிகள் இருக்குது வாங்க இப்போ நம்ம மேலே போய் பார்க்கலாம் இந்த திருமயம் கோட்டை வந்து நாற்பது ஏக்கர் பரப்பளவில் இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க எப்போ கட்டியிருக்காங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டு இன்னும் கரெக்டாக சொல்லப்போனால் ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு யார் கட்டியிருக்காங்கன்னா ராம்நாட்டின் ராஜாவான விஜய ரகுநாத் சேதுபதி தான் வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க அதுக்கப்புறமா இந்த கோட்டையை வந்து யார் வந்து கடைபிடிச்சிருக்காங்கன்னா இவருடைய மைத்துனரான ரகுநாத ராய தொம்பை மட்டும் தான் வந்து இந்த கோட்டையை வந்து ஒப்படைச்சிருக்காங்க இப்போதைக்கு இந்த கோட்டையில் வந்து எதுவுமே கிடையாது ஆனாலும் வந்து இந்த கோட்டையிலேருந்து மீட்கப்பட்ட வால் சிலைகள் எல்லாமே வந்து புதுக்கோட்டை மாவட்ட அருங்காட்சியகத்தில் வந்து வச்சிருக்காங்க இப்போ நம்ம கோட்டைக்கு மேலே தான் போயிட்டு இந்த கோட்டையில் வந்து ஏழு மதில் சுவர்களுக்கு ஆனால் இப்போதைக்கு வந்து நான்கு தான் இருக்கு மூன்று வந்து அழிஞ்சிடுச்சு எதனால் அழிஞ்சிருச்சுன்னு சொல்ல போனோம்னா இந்த கோட்டையை கட்டுறதுக்கு செங்கலுடன் சேர்ந்து சிறிய கற்கள் வந்து பயன்படுத்தி தரம் வந்து குறைஞ்சிருக்கு அதனால தான் வந்து அழிஞ்சு போயிருக்கு இந்த கோட்டையை வந்து யாரை இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னா இந்திய தொழில்துறை கட்டுப்பாட்டில் தான் இந்த கோயிலை வந்து பராமரிச்சிட்டு இருக்காங்க இப்போதான் நம்ம கோட்டைக்கு உள்ள என்ட்ரி ஆகிட்டோம் இந்த திருமயம் கோட்டையில் மூன்று நுழைவாய்கள் இருக்கு ஒன்று வடக்கலை இருக்கு இன்னொன்று வந்து தெற்கில் இருக்கு மூன்றாவது எங்க இருக்குன்னா வந்து கிழக்கில இருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்றுக்குமே சேர்ந்து வந்து ஹனுமன் சக்தி கணபதி கருப்பரன்று ஆகிய சன்னதிகள் வந்து இந்த கோட்டையில் வந்து வச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டைக்கு கீழே நம்ம போய் பார்த்தோம்னா யோனி பீதாவின் மீது ஒரு லிங்கம் வந்து இருக்கும் இந்த கோட்டையினுடைய பாறையின் உச்சியில பிரிட்டிஷ் வம்சாவளியை சேர்ந்த பீரங்கிகளை கொண்டு ஒரு கோட்டை வந்து இருக்கு இப்போ நம்ம அங்க தான் போயிட்டு இருக்கோம் இதுதான் இந்த கோட்டையினுடைய உச்சி இந்த உச்சியில் நமக்கு ஒரு பீரங்கி வந்து இருக்கும் வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம் மறக்காமல் இந்த கோட்டையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ஸோ இப்போ நம்ம டாப்பில் தான் இருக்கோம் பாருங்கள் வியூ பாயிண்ட் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இந்த ஊரை சொத்தியை வந்து பெரிய மதில் சுவர் இருக்கும் தரங்கம்பாடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இந்த ஊரை சொத்தியும் வந்து பெரிய மதில் சுவர் எல்லாமே இருக்கும் ஆனால் ஏழில் வந்து அழிஞ்சிருச்சு மூன்று அழிஞ்சிருச்சு இப்போதைக்கு நான்கு மட்டும்தான் இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இது எல்லா டேஸ்லேயுமே வந்து ஓப்பனில் இருக்கும் சண்டே டு ஃப்ரைடே சாட்டர்டே வரைக்குமே எல்லாமே ஓப்பனில் தான் இருக்கும் பட் மார்னிங் டென் டு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்குமே வந்து கோட்டை வந்து ஓப்பனில் இருக்கும் இந்த கோட்டையினுடைய பக்கத்தில் வந்து ஒரு குளம் வந்து இருக்கும் இதுதான் அந்த குளம் இந்த கோட்டையில் தண்ணி வத்தவே வத்தாது இந்த குளத்தில் தண்ணி அது பாட்டி ஊறிக்கிட்டே தான் இருக்கும் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கோட்டைக்கு மேலேயுமே வந்து ஊத்து ஓடிக்கிட்டு இருக்குன்னா பாருங்க அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையில் வந்து வைஷ்ணவம் மற்றும் சைவம் என இரண்டு சன்னதிகள் இருக்கு அதாவது சத்தியமூர்த்தி சன்னதி இருக்குது அதுக்கப்புறமா சத்திய கிரீஸ்வர சன்னதியுமே வந்து இந்த கோட்டையில் வந்து இருக்கு இதுதான் அந்த கோட்டையினுடைய மதில் சுவர் அது மட்டும் இல்லாம இந்த திருமயம் கோட்டையில் யாரு வந்து சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்கன்னா வந்து கட்டபொம்மனின் சகோதரரான ஊமுத்துறை தான் வந்து இந்த கோட்டையை சிறைபிடிச்சிருக்காங்க அதனால இந்த கோட்டையை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா ஊமுத்துறை கோட்டைன்னு வந்து சொல்லுவாங்க இப்போதைக்கு இந்த கோட்டையை வந்து நினைவுச்சு நம்ம இந்திய தொல்லியல் துறை வந்து பராமரிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு கோட்டை இன்னும் நம்ம சேனலில் ஒரு நாலு கோட்டை மட்டுந்தான் இருக்குது நாலு கோட்டையை நம்ம கவர் பண்ணிட்டோம்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோட்டையுமே நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு இதுக்கு எல்லாமே உங்கள் சப்போர்ட் தான் உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நான் இந்தளவுக்கு வந்திருக்க முடியாது ஸோ அதுக்கு நான் ரொம்ப வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ நம்ம சிவன் சன்னதிக்கு தான் போக போறோம் கீழே இறங்கி போகணும் கீழே இறங்கி போயிட்டு அங்க ஒரு சிவன் சன்னதி இருக்கும் ஆனா சிவன் சன்னதி வந்து நம்ம எப்படி ஏற முடியும்னா வந்து இரும்பு ஏணி போட்டிருப்பாங்க அது மூலியமாக தான் ஏறி நம்ம சிவனை வந்து தரிசிக்க முடியும் இது ஃபுல்லாவே தான் இருந்துச்சு நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் வரணும் ஏன்னா வந்து வழுக்கி விட்டுரும் பாறைகள் எல்லாமே நல்லா வழுக்கிட்டு இருக்கு இந்த இரும்பு மேலே ஏறினா தான் நம்ம சிவனை தரிசிக்க முடியும் பெரிய சிவலிங்கம் கல்லால் செதுக்கப்பட்ட பெரிய சிவலிங்கம் வந்து இங்கே இருக்கும் மறக்காம இந்த திருமயம் கோட்டையை வந்து விசிட் பண்ணுங்க இங்கே பூங்காவும் இருக்கு ஸோ அதனால வந்து ஃபேமிலியோட நீங்க தாராளமா வரலாம் இப்போது நம்ம மேலே தான் ஏறிக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஏறணும் ஏன்னா வந்து இந்த கம்பியே வந்து பயங்கரமாக வகுப்புது ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக தான் ஏறணும் ஆல்மோஸ்ட் நம்ம மேலே ஏறியாச்சு உங்களுக்கு அந்த சிவலிங்கம் தெரியுதா இதுதான் சிவன் கோயில் இப்பவும் வந்து சிவனை வந்து தரிசிட்டு போயிட்டு இருக்காங்க உள்ள மக்கள் எல்லாருமே இது பெரிய குளம் ஆனால் இப்போதைக்கு தண்ணி இல்லாததுனால பெரிய குளம் எதுவுமே இல்லாமல் இருக்கு ஸோ ஒரு பீஸ்ஃபுல் பிளேஸ் சொன்னாலும் மறக்காமல் ஃபேமிலியோட விசிட் பண்ணுங்க நீங்க மத்த கோட்டை கம்பேர் பண்ண போய் நீங்க அந்தளவுக்குலாம் ஏற தேவை கிடையாது ஏன்னா ஈஸியாக தான் இருக்கும் இங்கே ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்கும் இப்போ நம்ம அங்கே போயிட்டு இருக்கோம் ஸோ ஒன் ஆஃப் த ஒரு மோஸ்ட் பீஸ்ஃபுல் பிளேஸ்ன்னு நம்ம சொல்லலாம் ஸோ இங்கே டூரிஸ்ட் அதாவது ஃபாரின் கண்ட்ரிலேருந்து வந்து இந்த வந்து விசிட் பண்ணிட்டு போகிறாங்க ஸோ மறக்காமல் நம்ம எல்லாருமே வந்து இந்த கோட்டையை வந்து விசிட் பண்ணால் இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணிப்பாங்க ஸோ நீங்கள் இது வந்தோடனே நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே வர மாதிரி இருக்கும் பாருங்கள் இந்த குகையெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம இதில் தான் தான் போக முடியும் இங்க ஒரு சன்னதி இருக்கு இருக்கு ரொம்ப வந்து பழுதிரஞ்சு போயிருக்கு இந்த கோட்டைக்கு வெளியே ஒரு பெரிய வந்து குளம் இருக்கும் எப்போதுமே வந்து கோட்டைக்கு வந்து நீச்சல் குளம் இருக்கும் ஆனால் வந்து இந்த கோட்டைக்கு வெளியே வந்து குளம் இருக்கு என்ட்ரன்ஸ்லே உங்களுக்கு வந்து தெரியும் நீ வந்துருந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல வந்து குளம் இருக்கும் எப்படி இருக்கு பாருங்க சும்மா வேற லெவலில் இருக்கும் கோட்டை ஸோ வரும்போது அகெயின் சொல்கிறேன் வரும்போது மறக்காமல் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வாங்க கீழே உங்களுக்கு வந்து குடிநீர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க இதுதான் அந்த பெரிய பாறை மிகப்பெரிய பாறை இது இதுதான் இந்த பாறை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க அண்டு ஷேர் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட்டு நம்ம வேறு பிளாக்ல பார்க்கலாம் தேங்க்யூ